அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் ஐம்பத்தி ஓராவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். அடிசின் முன்னுரைக்கும் அறுசுவை அவையை அறிந்திடும் காலையில் நோக்கி கடினமும் உரைப்பும் இராசதம் அவையிற் கழித்திடும் புராதனம் மூவன் மடி உறும் தாமசம் என்ற இருமையும் அகற்றி மாலை காலை பொழுதகற்றி கடின உச்சியிற் சத்துவ குண புசிப்பே கை கொண்டு தினம் அறிந்திடுமால். ஆக இந்த பாடலின் முதலடி அடிசின் முன்னுரைக்கும். இங்கே அடிசின் என்பது உணவு குறிக்கிறது. உணவு என்று முன்னுரைக்கும் சொல்லப்படுகின்ற அறுசுவை கொண்ட அவையை அறிந்திடும் காலையில், ஆக உணவை எடுத்து சாப்பிடுகின்ற காலையில் நோக்கி அதை அதை உற்று கவனித்து கடினமும் உரைப்பும் ராசதம், அந்த உணவை ரஜோ உணவா தாமச உணவா சத்துவ உணவா என்று பார்க்கின்ற பொழுது ராசச ராசத உணவு எப்படி இருக்கின்ற இருக்கும் என்று சொன்னால் கடினம், கடினத்தன்மையாகவும் உரைப்பு, உரைப்பு என்றால் காரத்தன்மையாகவும் இருக்கக்கூடியது ரஜோ உணவை பிரிவை சார்ந்தது என்றும், அவையிற் கழிந்திடும் இந்த உணவிலே மீந்து கழிந்திடும் என்றால் மீந்து போன, மீந்து போன புராதனம், புராதனம் என்றால் பழைய என்று, பழைய சாதம் தே புராதனம். மூவன் என்றால் கெட்டு போனது, ஊசி போனது. மடி உறும் தாமசம், அதாவது தாமசம் என்று தாமச உணவு எவை எவை என்று கேட்டால் பழைய சோறும் கெட்டு போனதும் மேற்படி உரைப்பு கடினம் ஆகிய இவற்றை தவிர்த்தவை இவையெல்லாம் தாமச பிரிவிலே வரும் என்று கூறுகின்றார். அடுத்தது தாமசம் என்ற இருமையும் அகற்றி. இங்கே இருமை என்பது ரஜோகுண உணவு தாமச குண உணவு ஆகிய இரண்டையும் அகற்றி மாலை காலை பொழுதகற்றி. அவ்வாறு இருந்தாலும் கூட அதை உண்ண வேண்டிய வேளை காலையாகவோ மாலையாகவோ இருந்தால் அதையும் உண்ணக்கூடாது. அதற்கு முன்னாடி இருமையம் அகற்றி என்பதை ரஜோகுண உணவாக இருந்தாலும் உண்ணக்கூடாது, தமோ குண பிரிவை சார்ந்த உணவாகவும் உண்ணக்கூடாது. அதே நேரத்தில் அந்த காலம் கண்ட நேரத்துலையும் உண்ணக்கூடாது, காலையிலையும் சாப்பிடக்கூடாது, மாலையிலையும் சாப்பிடக்கூடாது. அப்போது எப்போது சாப்பிடலாம் என்று கேட்டால் அடுத்த வரியில் கடின உச்சீர், அதாவது மதியான பொழுதில் தான் சாப்பிட வேண்டும். சத்துவ குண புசிப்பே, ஆக உச்சி காலத்தில் சத்துவ குண புசிப்பே கை கொண்டு தினம் அருந்திரில், தினந்தோறுமே இதை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஆக இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்தமான விளக்கம் என்ன என்று சொன்னால், ஒருவன் இந்த உணவை உண்ண வேண்டும் என்று சொன்னால் எந்தெந்த காலத்தில் உண்ண வேண்டும், எந்தெந்த காலத்தில் உண்ணக்கூடாது என்றும், அதாவது காலையிலும் மாலையிலும் உணவு உண்ணக்கூடாது, உச்சி காலத்தில் தான் உணவு உண்ண வேண்டும். அதே மாதிரி அந்த உணவினுடைய தன்மை ரஜோகுண உணவாகவோ அல்லது தாமச குண உணவாகவோ இருந்தால் உண்ணக்கூடாது. வெறும் சத்துவ குண உணவை மாத்திரம் மதியான வேளையில் தினமும் உண்டு கொண்டு வந்தால் என்ன நடக்கும் என்று அடுத்த பாடலில் கூறு கூறுவார். அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.